என்று கேட்கல. சரி,
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அரங்கத்தை பத்தி திறக்க போறாங்களே, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க? நாளைக்கு திறக்கறதுக்கு ஜல்லிக்கட்டு அரங்கத்தை பத்தி.
ஜல்லிக்கட்டு அரங்கம் பொறுத்த வரைக்கும் தமிழருடைய பண்பாடு ஜல்லிக்கட்டுங்கிறது. அதனால வந்து ஏற்கனவே அவங்க தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க, தேர்தல் வாக்குறுதியில் கூறிய சொல்லியிருந்தார், நம்முடைய முதல்வர் சொல்லியிருந்தார். அதை நிறைவேற்றும் வண்ணம் இன்னைக்கு அன்னைக்கு அந்த அரங்கத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு அரங்கத்தை திறக்க போகிறாங்க. அது நம்ம பாரம்பரியமான விளையாட்டு, நம்ம ஜல்லிக்கட்டுக்கு உண்டான முக்கியமான ஒரு இது, கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான் நான் சொல்ல முடியும். நம்ம
பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. என்னன்னா அதிமுகவுக்கு எம்ஜிஆர்னா பாஜகவுக்கு modi தான் அப்படின்னு இருக்காரு. இனிமே இந்தியாவுல வேற எந்த பிரதமருமே வர வரப்போறது இல்ல, modi மட்டும் தான் ஒரே பிரதமர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து? மற்ற பிரதமரை இந்தியாவுல உருவாக்க முடியாதா modi?
அதாவது வந்து சகோதரர் annamalai கருத்து வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமான கருத்து, ஆணவத்தின் ஆணவத்தினுடைய இதுதான் நம்ம சொல்லலாம். ஏன்னா யாருக்கும் அந்த உரிமை கிடையாது, அதை முடிவெடுக்க வேண்டியவர்கள் மக்கள். அதனால அப்படி இவர் தான் கடைசி வரைக்கும் இருப்பாரு, modi தான் அவர் இருப்பாரு, இங்க இவர் தான் இருப்பாருன்னு சொல்றது அது ஒரு ஆரோக்கியமான ஒரு கருத்து கிடையாது. ஓகே,
நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் தான் இருக்கு. என்ன மாதிரி நிலைப்பாடு எடுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்க அதிமுக சார்?
என்ன மாதிரி
நிலைப்பாடு
உங்களுக்கு எத்தனை சீட்டு
உங்க கட்சி கட்சி நிலைப்பாடு.
நிலைப்பாடு?
சார்? நீங்க எத்தனை சீட் கேட்க போறீங்க?
ஒரு லோக்சபா எம்பி, ராஜ்யசபா எம்பி இருக்கிறாங்க. தலைவர் பொறுத்த வரைக்கும் அவர் போட்டி போடல, அவர் ராஜ்யசபா எம்பியா தான் இருக்கிறாரு. இந்த தருணத்தில் பொறுத்த வரைக்கும், இயக்கத்தில் பொறுத்த வரைக்கும் யாரும் எங்களுக்கு ரெண்டு எம்பியும் தான் கணக்கு எங்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம எத்தனை சீட்டு கேட்க போறோங்கிறது இயக்க இயக்கத்துடைய தலைமை தான் முடிவு பண்ணணும். ஏற்கனவே அவங்க திமுக பொறுத்த வரைக்கும், திராவிட முன்னேற்ற கழகம் பொறுத்த வரைக்கும் அவங்க குழு அமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எங்க இயக்கத்திலையும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் குழு அமைச்சிருக்கிறோம். அடுத்து நீ ஒரு மூன்று நான்கு நாட்கள்ல வந்து பேச்சுவார்த்தைகள் தொடங்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நம்ம அப்போ வரும்போது கண்டிப்பாக பத்திரிகை நம்பர் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் தெரிவிக்கிறேங்க. நான் போட்டியிடுறதை வந்து நான் கட்சியோட தலைமை தான் முடிவு பண்ணணும்.
இல்ல போட்டியிடுறது
நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் சொல்ல முடியாது சொல்ல முடியாது. அதாவது சென்னை மற்றும் அருகில் இருக்கிற மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் இந்த இயற்கை பேரிடர்னால கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி வந்து நமக்கு பாதிப்புங்கிறது அதிகாரிகள் மூலியமா தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அது முப்பத்தி ஏழாயிரம் கோடி. இந்த முப்பத்தி ஏழாயிரம் கோடியில பொறுத்த வரைக்கும் சில ஆயிரக்கணக்கான கோடிகள் வந்து நம்முடைய தமிழக அரசாங்கம் செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஒரு ரூபா கூட வரல. நம்ம ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கிறோம். நம்ம பல பேட்டிகளை நானும் சொல்லியிருக்கிறேன். நான் முப்பத்தி ஏழாயிரம் கோடி நம்முடைய தமிழக அரசாங்கம் கேட்டிருக்கு. ஆனால் அதில் ஒரு பைசா கூட அவங்க கொடுக்காம இருந்தாங்க. அதுதான் ஒரு நாங்கள் குற்றம் சாட்டுறோம். நாங்கள் நாங்கள் மெயினாக குற்றம் சாட்டுறோம். நீங்கள் சொல்கிற இந்த மாநாடு நடத்துறது அவங்க கட்சியோடைய இது. எந்த கட்சியாக இருந்தாலும், திமுகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இருந்தாலும், பாஜக இருந்தாலுமே ஒரு கட்சியில் ஒரு மாநாடு நடத்துறது, பொதுக்கூட்டம் நடத்த அவங்கவுங்க விருப்பம். அதே மாதிரி நீங்கள் சொல்கிற இந்த பாஜக இது குற்றம் சாட்டுற பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க நடத்துகிற மாநாடுகள் பொறுத்த வரைக்கும் அதுவும் ப பல நூறு கோடிகள் தான் அவங்க செலவு பண்ணி பண்ணுறாங்க. அவங்க அது அந்த கட்சியோடையது, அதுக்கு அரசாங்க பணத்தை அவங்க செலவு பண்ணலையே, அந்த கட்சியோடைய பணத்தை போட்டு அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. அதே அதே நேரத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி நூ நூற்றுக்கணக்கான கோடிங்கிற ஏற்றுக்க ஏற்றுக்க முடியாது. நான் மறுபடியும் நான் சப்ஜெக்ட் வரேன். நான் மக்களுக்கு இந்த இயற்கை பேரிடரில் பாதிக்கப்பட்ட மக்கள் நீங்கள் சொல்கிறீங்க அவங்களுக்கு பண்ணியிருக்கலாமேன்னு, அவங்களுக்கு தேவைப்படுறது மக்கள் சொத்தும் சரி, அரசாங்கம் சொத்தும் சரி, கிட்டத்தட்ட முப்பத்தேழாயிரம் கோடி நமக்கு தேவைப்படுது. இந்த முப்பத்தேழாயிரம் கோடிக்கு வந்து ஒரு பைசா கூட நம்முடைய மத்திய அரசு கொடுக்கல. முழுமையாக நம்முடைய தமிழக அரசாங்கம் நம்மளுக்கு இருக்கிற நம்ம மாநிலத்தில் இருக்கிற அந்த நிதி வச்சு அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அவங்க அதனால அது கூட சொல்லக்கூடிய அந்த இது குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய இது அருகதை உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்ல முடியும். எந்த ஒரு மதமோ எந்த ஒரு கடவுளோ மக்களிடையே ஒரு பகையை உருவாக்கி மனித உயிர்களை காவு வாங்கி அதன் மூலம் ஒரு கோவிலை அமைத்து இறைவனை வழிபட வேண்டும் என எந்த ஒரு கடவுளோ மதமோ கூறுவதில்லை. இருந்த போதிலும் ஒரு மசூதியை இடித்துவிட்டு அங்கே ராமர் கோயிலை அமைத்துள்ளார்கள். அங்க அங்க ஏன் அதே இடத்துல நீங்க கட்டணும்னு கேட்டதுக்கு, ஏன் மசூதி இடிச்சு இடி இடிக்கணும்னு கேட்டதற்கு, அங்கதான் ராமர் பிறந்தாரு, அதனால அங்கதான் ஏற்கனவே ஒரு இந்து கோயில் இருந்தது, அதனாலதான் நாங்க அதை இடிச்சுட்டு மசூதியை கட்டினாங்க, அதனால நாங்க மசூதியை இப்ப இடிக்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா உங்களுக்கு இல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, பல பேருக்கு தெரியல, மசூதி இடிக்கப்பட்ட அதே இடத்தில் இப்போது ராமர் கோயில் கட்டப்பட்டுள்ளதா என்று கேட்டால் இல்லை. அதிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்பொழுது அந்த புதிய ராமர் கோயிலை கட்டியுள்ளார்கள். ஏன் என்று கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. அது எந்த மதத்திலையும் இப்ப ராமர் அன்பின் அடையாளம் தான் இப்ப ராமர் கடவுள். அந்த ராமரே இதை விரும்பி இருக்க கண்டிப்பா விரும்பி இருக்க மாட்டார். அப்படி இருக்கும் பொழுது அந்த அன்னைக்கு அந்த பாபர் மசூதி இடிச்சதுனால பல்லாயிரக்கணக்கான மக்கள் உயிரை இழந்தார்கள். இது எந்த மதமோ எந்த கடவுளோ சொல்றது கிடையாது. அதாவது ஹிந்து இந்துக்கள்ல ஹிந்துஸ் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்னு ரிலீஜியஸ் ஹிந்துஸ், இன்னொன்னு பொலிட்டிக்கல் ஹிந்துஸ். இந்த பொலிட்டிக்கல் ஹிந்துஸ் இந்த பிஜேபிக்கு அவங்க நடத்துற இது வந்து ஒரு மதம் சம்பந்தப்பட்ட விழா கிடையாது, இது ஒரு அரசியல் நிகழ்வு தான் சொல்ல முடியும். நான் இந்து மதத்தில் மாத்திரம் கிடையாது, இஸ்லாமத்திலேயே இருக்கிறாங்க, கிறிஸ்துவ உலகத்துல இருக்க எல்லா மதத்திலையும் சர்ச்சைகள் இருக்கு. ஆனால் எந்த ஒரு மதமோ எந்த ஒரு இறைவனோ மனிதர்களிடையே பகை உணர்வை தூண்டிவிட்டு மனித உயிர்களை காவு வாங்கி அங்கே கோவிலை அமைத்து அங்கே இறைவனை வழிபட வேண்டும் என எந்த மனி மதமோ கடவுளோ சொல்லல தான் சொல்லுவேன் நான். அது எல்லா மதத்துக்கும் இது இந்து மதத்துக்கு மாத்திரம் கிடையாது, இஸ்லாத்துக்கும் பொருந்தும், கிறிஸ்துவ மதத்துக்கும் பொருந்தும். இங்க வந்து எங்க ஒரு தடையும் போடல. இங்க அங்கங்க வந்து பொறுத்த வரைக்கும் அன்னதானம் செஞ்சிருக்கிறாங்க, கோயில்கள்ல விசேஷ பூஜைகள் நடந்திருக்கு. ஆனால் இந்த நான் சொல்ற மாதிரி இந்த பொலிட்டிக்கல் ஹிந்துஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த பிஜேபி காரங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த நிகழ்ச்சியை வந்து எல்இடி எல்இ எல்சிடி போட்டு எங்க ஒரு மசூதிக்கு முன்னாடியும் ஒரு தேவாலயத்துக்கு முன்னாடி இதை போடும்போது தான் பிரச்சனை வருது. அது போன்ற அது போன்ற நிகழ்வு நிகழ்வுகள் மதம் சார்ந்த ஏதாவது மோதல்கள் வந்திருக்க கூடாதுங்கிறதுக்காண்டி தான் காவல்துறை அங்கங்க சில இடத்துல சொல்லியிருக்காங்களே தவிர மற்றபடி பொறுத்த வரைக்கும் பூஜை நடத்தக்கூடாது, இந்த ராமர் கோயில் விஷயமா அந்த கும்பாபிஷேக விஷயமா சிறப்பு பூஜைகளோ அன்னதானமோ நடக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்கேயும் பண்ணல. அவங்க கண்டிப்பா பண்ணல.